வாத குரல் கம்மல், அதாவது இந்த வலி குற்றத்தினால வரக்கூடிய இந்த குரல் கம்மல்னால என்ன ஆகும் அப்படின்னா வாத குற்றம் வந்து அதிகமாக இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சிலருக்கு வெயிலில் வெளியில் போயிட்டு வந்தாலே அவங்களுக்கு என்ன ஆகும்னா த்ரோட் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து அதிகமான ஹீட்டாக ட்ரையாக இருக்கக்கூடிய ஃபுட்டை வந்து எடுத்துக்கும் போது த்ரோட்டில் வந்து பெயின் வரும். இந்த பெயின் எப்படி இருக்குன்னா, தொண்டையில் வந்து ஏதோ முள்ளை வச்சு குத்துன மாதிரி இல்லைன்னா முள் சொருகுன மாதிரி இருக்கும். இவங்க வந்து பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வார்த்தைகள் வந்து ஒழுங்காக வெளியில் வராது, தொண்டை கம்மி இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக வந்து பித்த குரல் கம்மல். பித்த குரல் கம்மல் அப்படிங்கும்போது உடல் உஷ்ணம் அதிகமானாலோ இல்லை வந்து அதிக அளவுக்கு வந்து தொண்டையில் வந்து புண்படக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டாலோ தொண்டையில் வந்து அது வந்து புண்ணாகி அடுத்து வந்து அவங்க எச்சி விழுங்க முடியாத அளவுக்கு பிரச்சனையை கொடுக்கும். இந்த பித்த குரல் கம்மல் இருக்கிறவங்களுக்கு பேசவே முடியாது, எச்சி விழுங்க முடியாது, அந்த அளவுக்கு பெயின் இருக்கும். அடுத்ததாக வந்து கப குரல் கம்மல். இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பனிக்காலங்களில் த்ரோட்டில் வந்து சளி தங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து பகலில் வந்து நல்லா வந்து பேசுவாங்க, ஆனால் சாயந்தரம் ஆக ஆக அந்த நைட் டைமில் அந்த குரல் வந்து நல்லா கம்மி, அவங்களால பேசவே முடியாது. அவங்க பேசுகிற வார்த்தை வந்து இரவு வந்து வெளியிலே வராது. அடுத்து